Hi friends, welcome to Nithi Vlogs. நம்ம என்ன வீடியோ இப்போ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமி வந்துட்டு எப்போ பிறக்குது எப்போ முடியுதுங்கிறத தாங்க நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். பஞ்சமி பிறக்கிறது வந்துட்டு 7ஆம் தேதி 9ஆம் மாதம் சனிக்கிழமை, அதாவது நாளைக்குங்க சனிக்கிழமை 11:45க்கு வந்துட்டு பஞ்சமி வந்து பிறக்குது. முடியறது பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 8ஆம் தேதி 9ஆம் மாதம் ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:15 வரைக்கும் இருக்குங்க. 5:15க்கு முடிஞ்சிடுது. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா சில பேர் வந்துட்டு நைட்டு 6 to 8க்குள்ளே பூஜை பண்ணுறவங்க இருப்பீங்க. அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா சனிக்கிழமை பூஜை பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு நான் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா மாலையோடு முடிஞ்சிறதுனால நீங்கள் வந்துட்டு சனிக்கிழமை பூஜை பண்ணிக்கலாம். சில பேர் வந்துட்டு பிரம்ம முகூர்த்தத்துலேயும் அம்மனுக்கு வந்துட்டு தேங்காய் தீபம், சில தீபங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த தீபம்லாம் நீங்கள் ஏற்றி வழிபடுறீங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் வேணும்னா ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்கள் அந்த பூஜையை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சனிக்கிழமை நைட்டில் பண்ணுறவங்க மட்டும் சனிக்கிழமை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து Vinayagar Chaturthi. Happy Vinayagar Chaturthi friends. Thank you. Bye.